ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டு. இது எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்சது தான். ஆனால் ஸ்டைல் ஸ்டார் சேனலில் போடும்போது வேறு லெவலில் இருக்கும். அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் நடித்த 171வது படம் கூலி. இந்த படத்தை வந்து சன் டிவியில் வந்து ஒளிபரப்ப போகிறாங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாளை முன்னிட்டு உங்கள் சன் டிவியில் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். மாலை 6:30 மணிக்கு அக்டோபர் 20ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு வந்து இந்த படத்தை வந்து சன் டிவியில் வந்து தீபாவளி சிறப்பு திரைப்படமாக வந்து கூலி படத்தை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது வந்து டிஆர்பி எகிற போதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேலே வந்து world wide box office collection ஆகிருக்கு, 600 கோடிக்கு மேலே. அது மட்டும் இல்லாமல் ரஜினி சாருக்கு மூன்றாவது 600 கோடி பெற்று தந்த படம் வந்து கூலி. ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 2.0, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயிலர், அதுக்கப்புறம் வந்து கூலி. இந்த படத்தை வந்து சன் டிவியில் வந்து வர்ற தீபாவளிக்கு நீங்கள் வந்து கண்டு ரசிக்கலாம். மாலை 6:30 மணிக்கு அக்டோபர் 20ஆம் தேதி. அவ்வளோ சூப்பராக இந்த படத்தை வந்து சூப்பராக வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். மியூசிக் வந்து அனிருத்து, கேட்கவே வேணாம். தலைவர் படம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். ஓகேங்களா? எப்படி மியூசிக் பண்ணுங்கிறது அவரே வந்து சொல்லியிருக்காரு. நிறையா இதில் மீட்டிங்லேயும் சொல்லியிருக்காரு, நிறையா வந்து இப்போ மியூசிக் ஷோஸ்லேயும் வந்து சொல்லியிருக்காரு. தலைவருக்குன்னா நான் வேறு லெவல், தலைவருக்குன்னா உசுரே கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதனால் வந்து உசுரை கொடுத்து தான் இந்த படத்துக்கு வந்து பாடல்கள் அத்தனையுமே வந்து, அதுலேயும் அந்த ஃபஸ்ட்டு சாங் சிக்குட்டு சாங் மறக்கவே முடியாது. டி ராஜேந்தர் அவர்கள் பாடின பாட்டு. அது மட்டும் இல்லாமல் மோனிகா சாங் அதுவும் மறக்கவே முடியாது. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான ஒரு சாங். இந்த ரெண்டு சாங்கும் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து உயிர் நண்பன் அந்த சாங் வந்து அதுவும் நல்லாயிருக்கும். உயிர் நண்பனே அந்த சாங்கும் நல்லாயிருக்கும். உயிர் நாடி நண்பனே அது ஒன்று நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய சாங்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 சாங்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு வந்து நீங்கள் சன் டிவியில் வந்து நீங்கள் கண்டு ரசிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். உங்கள் சன் டிவியில் தீபாவளி சிறப்பு திரைப்படமாக கூலி படத்தை வந்து பார்த்து ரசிங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கொஸ்டினாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.